ஆ சொல்லுங்க ஜெசிகா. அப்படியா? ஆ சரி சரி, ஆமாம் ஆமாம், நாளைக்கே வந்துருக்கேன். ஆ சரி, காலையில வந்துருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறமாட்டிக்கு எப்படி நேரம் எப்படி இருக்குன்னு தெரியல. வாழை வேற மூடி மூடி வந்துரு கிடக்கு. மழை வேற வருது போகுது. மழை வேற சொல்லியிருக்காவோ. டிவியில சொன்னா மழை வராது. இருந்தாலும் நாம கொஞ்சம் காலையில வந்துட்டோம்னா கையோட கையா முடிச்சுட்டு அப்புறமாட்டிக்கு இருக்கிற வேலையை பார்த்துக்கலாம்ல. ஆ ஆ சரிங்க ஜெசிகா, வந்துருங்க. ஆ வச்சிடுறேன். ஆ ஓகே.
கேட்டியா யாருக்கிட்ட பேசிட்டு கிடக்கா? எதுக்குடி நாளைக்கு யாரையும் வர சொல்லிட்டு கிடக்க மாதிரி இருக்கு? யாருடியா?
ஓ அதுவா, அது வேற ஒன்றும் இல்லாச்சி, மெகந்தி ஆர்டிஸ்டே நாளைக்கு வர சொல்லியிருக்கேன்.
அப்படின்னா?
ஆ மருதாணி ஆச்சி. கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாண பொண்ணுங்களாம் கை நிறைய மருதாணி போட்டுக்கணும்ல, நல்லா செவக்க செவக்க இருந்தா தானே கல்யாணத்துல பாக்குறதுக்கு அழகா இருக்கும். பச்சைக்கிளிக்கு கல்யாணம் வேற பக்கத்துல வந்துட்டுல, அதே பச்சைக்கிளிக்கு எனக்கு அப்புறம் எங்க மாமியாருக்கு இன்னும் யாரா இருக்கலாம் போகணும்னு ஆசைப்பட்டாங்களோ எல்லாரும் மெகந்தி போட்டுக்க வேண்டியதியா. அதனால தான் நாளைக்கு அவங்களும் வர சொல்லியிருக்கேன்.
ஏடி அந்த மருதாணியை பொறுத்துக்கு ஒரு ஆள் ஏட்டியா? இருந்தாலும் ஆணவத்துல ஆடுறியோடி நீ எல்லாம். இந்த பாரு, அங்கங்க மருதாணி தய கிடக்கு. பறிச்சு அந்த அம்மி கல்ல வச்சு கொஞ்சோண்டு புளியோ கொட்டை பாக்க வச்சு அரைச்சுவிட்டு சாணி தட்டுற மாதிரி கையில ரவுண்ட் ரவுண்டா தட்டினோம்னா அது எம்பிட்டு அழகா கிடக்கும் தெரியுமா? அதை விட்டுவிட்டு அது போறதுக்கு ஒரு ஆள் வேற ஊர்ல இருந்து வர சொல்லிட்டு கிடக்க. இது உனக்கு கொஞ்சம் ஓவர் இல்ல?
என்னது சாணி தட்டுற மாதிரி தட்டணுமா? சரிதியா, மசாலாவுடைய கையில தட்டி எண்ணெயில பொரிக்கிற விஷயம் இல்ல ஆச்சி. இது வந்து மருதாணி கோணு. நீ சொல்றது வந்து மருதாணி இலைய பறிச்சு அரைச்சு வைக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா மருதாணி வந்து மாவு மாதிரி நைச்சா அரைச்சுட்டு அதுல டிசைன் போடுறது. அதுவும் இதுவும் ஒண்ணு கிடையாது, புரிஞ்சுச்சா? அதுவும் இல்லாம அழகா டிசைன் போடுறதுக்குலாம் அதுக்குன்னு தனி ஆள் இருக்காங்க. அவங்கள வச்சு போடத்தியா அழகா இருக்கும்.
என்ன ஏவோ இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர் தான் பாத்துக்க.
வாவர பீவரம் அதுல எனக்கு தேவையில்லை. ஏன் கல்யாணத்துக்கு என்னென்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டனும் அதெல்லாம் நடக்க முடியாம போயிடுச்சு. பச்சைக்கிளி கல்யாணத்துக்காக எல்லாத்தையும் பண்ணி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அதனால அவன் மூலியமா எல்லா ஆசையும் நானும் நிறைவேற்றிக்கிறேன்.
ஆ சரிக்கா. இருந்தாலும் நீ தொடர்ந்துல பார்த்தா பணம் பயங்கரமா செலவாகும் போல இருக்கே. சரியா, இதுக்கெல்லாம் ஏதுடி உனக்கு பணம்? சொல்லிட்டியா? ஏது பணம்? எனக்கு தெரியாம எங்கேயாச்சும் பதுக்கி வச்சிருக்கியா? சொல்லிட்டியா?
அட போச்சு, என்னத்த பணம் பணம் பெரிய பணம் சுடுகாட்டுல இருக்குது பணம்னுக்கிட்டு. இந்த மாதிரி அப்படிலாம் எனக்கு பணம்லாம் ஒரு விஷயமே இல்லை.
அப்படியா தகதியா? அப்புறம் எதுக்கு நீ ஊர் பூரா கடவாய் எடுக்கிறீங்க? வெக்க கட்ட போலாம். இதுக்கு எதுக்கு வேலையை சொல்லி மாலியனா? பேசாம வீட்டுல உட்காந்து கிடக்க வேண்டியதானே? உனக்கு வந்து சொல்லிட்டு பணம் ஏதுன்னு சொல்றியா, இல்ல உன் மாமியார் கிட்ட கோத்து விடுவான்?
என்ன என் மாமியார் இப்படி சொன்னா அப்படி நான் மிரண்டு போயிடணும். இந்த பேக் மாதிரி பண்ற வேலை வச்சுக்காதாச்சே சொல்லிவிட்டேன்.
இப்ப உண்மையை சொல்றியா இல்லையா? உன் வீட்டுக்காரங்க மாதிரி உன் காதுல கையில இருக்கிற கம்பள காதுல மறுபடியும் கொண்டு போய் எங்கேயாச்சும் அடகு வச்சுட்டியா? சொல்லிட்டியா?
ஐயா அப்படின்னு ஒண்ணு இல்லை. இந்த பாரு, பச்சை கிளிக்கு பண்ற எல்லா செலவுமே நான் ஏத்துக்கல, கல்யாண மாப்பிள்ளை தான் ஏத்துக்கிறாரு.
என்னதா?
ஆமாச்சி, அவளை அழகு நிலையம் கூட்டிட்டு போய் அழகு பண்ணது, அப்புறம் மட்டிக்கு கல்யாணத்துக்கு அளவு பிளவுஸ் கொடுத்து தைக்க வச்சதுன்னு எல்லா செலவுமே பூராவுமே பச்சைக்கிளிக்கு புருஷனா வரப்போற கல்யாண மாப்பிள்ளை தான் பண்ணிட்டு கிடக்காரு. அப்படி இருக்கும்போது நானும் சைடு கேப்ல அப்படியே செலவு பண்ணிக்கிறேன். இதுல எனக்கு தப்பு?
என்னமோ நீ எல்லாம் செலவு பண்ற மாதிரி இவ்வளவு நேரம் பில்டப் கொடுத்தவா? அப்ப மாப்பிள்ளை தான் எல்லாம் பண்றாரா?
ஆ பின் நானே செலவு பண்ண முடியா? அவர் பொண்டாட்டிக்கு அவரு செலவு பண்றாரு. சைடு கேப்ல அப்படியே மனப்பண்ணு தோழி எனக்கும் சந்தில சிந்து பாடிக்கிறேன்.
சாதாண்டியா சாரதா.
சின்னவனே சின்னவனே, யார் பண்ணியா புதுசா இருக்க? ஆச்சி என்னாச்சு உங்களுக்கு? நான் தான் பச்சைக்கிளி. ஐயோ ஆமா மறந்து போயிட்டேன். எடி பச்சைக்கிளியா, உன்னைய பார்க்க பார்க்க வேற ஏதோ ஒரு பொண்ணு புது பொண்ணு மாதிரியே கிடக்குடியா. பச்சைக்கிளி மாதிரியே தெரியல பாத்துக்க. சாரிடியே மறந்தாப்புல பேசி விட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் இந்த சின்ன பொண்ணு. ஏன் சின்ன பொண்ணு என்னை என்னடி பண்ணி வச்சுக்குவா? நான் ஏற்கனவே உட சொல்லியிருந்தோம்ல, நான் நானாவே இருந்துக்கிறேன், என்னை தயவு செஞ்சு மாத்தாதே. இப்ப ரோட்ல போற வருவாங்களா, என்னம்மா நீ இந்த ஊருக்கு புதுசாமா வெளியூர்ல இருந்து வந்திருக்கியா, யார் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு கேக்குறாவோ. பாக்குறவங்கள யார் மணி யார் மணின்னு இப்படியே என்னை கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காவோ.
அப்படியா?
போன வரைக்கும் அவர் வேற, நான் நான் இனிமேட்டு பச்சைக்கிளி இல்ல சவத்த கிளியா, என் பேர் கூட மாத்திட்டாரு பாத்துக்க. நான் மாறிட்டேன், என் பேர் மாறிட்டேன், என் உருவம் மாறிட்டேன், எல்லாம் மாறிட்டு. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் நீதியா. எதுக்காக இப்படி என்னைய மாத்தணும் சொல்லி பாப்போம். நான் அசிங்கமா இருந்தா கூட அழகா இருந்தேன், ஆனா இப்போ அழகா மாத்துன்ற பேர்ல என்னைய அசிங்கமா மாத்தி வச்சிருக்கேன். ஆனாலும் என்னை கேள்வி கேட்டே கிடக்காங்க பாத்துக்க.
ஏட்டி எல்லாம் அதை அப்படிதான் கொஞ்ச நாள், அப்புறம் போக போக அதுவே தானா பழகிடும்.
ஆமா கிழிஞ்சிரும். சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. என்கிட்ட நீ என்ன சொல்லி என்னைய பியூட்டி பார்லருக்கு அழைச்சிட்டு போனே? உனக்கு புருஷனா வர போறவா, உன்னை நல்லா அழகா மாத்த சொன்னாரு, அதனால தான் உன்னை பியூட்டி பார்லர் அழைச்சிட்டு போறேன்னு சொன்னியா இல்லையா? அவரு கேட்டா நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்றாரு. அப்ப என்கிட்ட போய் சொன்னியா?
ஆமா பின்ன வீட்டு பழ போலாம் வாடின்னு சொன்னா நீ வரமாட்டல, அதனாலதான் உன் வீட்டுக்கார பேரை எடுத்து விட்டேன். நீயும் அதை நம்பிக்கிட்டு பயப்பட என் கூட ஓடியாந்துட்ட.
அடி பாய் மவளே, ஏன் இப்படி போய் சொல்லிட்டு தெரியுதா? வாவத்துல புள்ளைய வச்சுட்டு இப்படி எல்லாம் போய் சொல்லலாமா? அப்புறம் உனக்கு பிறகு போற புள்ள கூட இப்படித்தான் போய் காலியா திரிவா போல இருக்கே.
ஆ ரொம்ப தான் ஆச்சு உனக்கு.
இப்ப பாரு, ஆச்சி என்னைய பார்த்து யாருன்னு கேக்குறாங்க. என் நிலைமை அப்படி ஆகி போச்சு. இப்படி நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா அழுவுறதா வருத்தப்படுறதா சொல்லு பாப்போம்.
ஆ சரி சரி விடு, அதெல்லாம் எதுக்கு நடந்து முடிஞ்சு போச்சு. ஆ இந்த மாதிரி ஆக மொத்தம் உன் வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு? நீ அழகா இருக்கணும்னு சொன்னாரா இல்லையா? அது முதல்ல சொல்லு.
ஆ சொன்னாரு சொன்னாரு.
அப்படி என்ன விட்டு தள்ளே, அடுத்தவங்களுக்காக நம்ம வாழக்கூடாது, நமக்காக தான் நாம வாழணும் பாத்துக்க. அப்புறம் நாளைக்கு காலையில மெகந்தி போடுறதுக்காண்டி ஜெசிகா வருவாங்க. எல்லாம் நமக்கு மேக்கப் போட்டாங்களா அவங்களே ஏத்தியா.
மெகந்தியா? அது எதுக்கு?
ஆ இந்த அழகுக்கு இன்னும் அழகு சேர்க்கறதுக்கு. ஏட்டி முகம் அழகா இருந்தா போதுமா? கைக்கு காலுக்குலாம் அழகா இருக்கணும்ல, அதுக்கெல்லாம் மெகந்தி போடணும். அதனால மெகந்திக்கு மேக்கப்புக்குன்னு ஒவ்வொருத்தரையும் தேட முடியாது. அதை மொத்தமா அவங்களே பேசி முடி முடிச்சு விட்டுட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் புள்ள மட்டும் சேர்த்து வாங்கிக்கணும்னு சொல்லிட்டாவோ. அதனால நாளைக்கு அவங்க வருவாங்க, மெகந்தி போறதுக்கு ரெடியா இரு சரியா? நாளைக்கு உனக்கு மெகந்தி பம்சனு, சாயங்காலம் கல்யாணம் நலங்கு வைக்கிற பம்சனு. என்ன ஆச்சு?
நீ சொல்லிட்டல சரியா போச்சியா. சின்னவனே இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் தேவையான யோசனை பண்ணிக்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வைக்கணுமா? பாக்குறவங்க என்ன நினைப்பாவோ?
அடடே பரவாயில்லையே பயங்கரமா இருக்கே பம்ஷன்லாம் அப்படின்னு நினைப்பாவோ. இப்பெல்லாம் எல்லாத்துக்குமே பம்ஷன் தான் டி. நீ உனக்கு சொன்னா புரியாது அதெல்லாம். நீ பேசாம அமைதியா இரு, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். உன் கல்யாணம் இந்த ஊரே வேடிக்கை பாக்குற மாதிரி வித்தியாசமாவும் சூப்பராவும் நடக்கணும் பாத்துக்க.
என்னத்த வித்தியாசமா பண்றாலோ அதிசயமா பண்றாலோ, ஆக மொத்தம் கல்யாணம் கல்யாணமா நடந்தா போட முடியாது. சரி சின்னவனே, நம்ம ஊருக்கு போனோம்ல, ராணி அக்கா அப்புறம் வசந்தி அக்கா அப்புறம் உங்க ஊர்ல இன்னும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆயிட்டாவோ. அதனால அவங்களெல்லாம் என் கல்யாணத்துக்கு கண்டிப்பா கூப்பிடணும்ல. ஒரு வார்த்தை நீ சொன்னீங்கன்னா அவங்களும் வருவாங்கல்ல.
சொல்லியாச்சுடி, அதெல்லாம் வர்றேன்னு சொல்லியிருக்காவோ. உனக்கு சரோசாக்கும் ஒரே நேரத்துல கல்யாணம் வச்சுட்டு இங்க போறதா அங்க போறதான்னு தெரியாம ஒரே கன்ஃபியூஷனா கிடக்கு பத்திக்கியா. பேசாம ரெண்டு வீட்டுக்காரும் பேசி முடிவு பண்ணி ஒரே மேடையில ஒரே நாள்ல ஒரே கல்யாணத்தை முடிச்சிருக்கலாம். செலவும் மிச்சம், ஜனங்க வந்து போற வேலையும் மிச்சம், அலைச்சலும் மிச்சம். ஆனா என்ன பண்றது, உனக்கு பின்ன அவளுக்கு முன்னேன்னு வச்சாச்சு. இப்ப போய் மாத்த முடியுமா? முடியாதே. அதனால அவ கல்யாணத்தை முடிச்சு விடுதே உன் கல்யாணத்துக்கு வருவாவோ. வேற என்ன பண்றது?
இது கூட நல்லா யோசனை தான் இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் ஒரே மேடையில கல்யாணம் வச்சதான் நல்லா தான் இருந்திருக்கும் போல. ஏடி அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடி. கூட பிறந்த ஒரே வீட்டு அக்கா தங்கச்சி அதான் பரவாயில்ல. நீ வேற வீட்டு பொண்ணு, அவன் வேற வீட்டு பொண்ணு, ரெண்டு பேரும் சேர்த்து ஒரே கல்யாணம் மேடை வச்சோம்னா அப்புறம் எங்க வீட்டு சொந்தக்காரங்க கம்மியா வந்தாவோ நாங்க செலவு கம்மியா தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சண்டை போடுவாங்க. எங்க சொந்தக்காரங்க கம்மி தான், நான் செலவு அதிகமா பண்ண மாட்டேன்னு சொல்லி அப்புறம் கல்யாணம் விடு சண்டை விடாயி போடும். அதெல்லாம் வேணா விடு, அவ கல்யாணம் அவ பண்ணிட்டா, உன் கல்யாணம் உன் பண்ணிட்டா அப்படியா. எல்லாம் அண்ணா ஆசி முடி தூக்கிட்டு நீ எதுக்கு கஷ்டப்பட்டு கிடக்கா? வீட்டுல இருந்து யாராச்சும் ஒரு ஆளை வர வச்சு அவையோட கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்களே. என்ன பண்றது, எல்லாம் நான் பெத்து வச்சிருக்க புள்ள அப்படி. பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொன்னா பொசுக்குன்னு உடனே ஓடி போய் அத்தனை வேலையை முடிச்சுட்டு வந்துருவா. பெத்த அம்மா ஏதாவது வேற வேலை சொன்னா என்ன கூட எட்டி பார்க்க மாட்டான். போற வழியில தானே கிடக்கு ரேஷன் கடையை இதைய விட்டுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காத்து கட்டுறா, அரிசியை வாங்கிட்டு இந்த பையன் கொண்டாந்து வீட்டுல வச்சுட்டு போ, அப்புறம் வேலைக்கு கிளம்பி போடான்னு சொன்னேன். ஆனா அவன் எங்க என் பேச்சு கேட்காதா, நேரம் ஆயிடுமா. அதனால என்னை அப்படியே விட்டுவிட்டு அவன் ஆடுக்கு போயிட்டான். இந்த காலத்து பிள்ளைங்க பொறுப்பா இருக்காங்களோ இல்லையோ, ஆனா பொண்டாட்டிக்கு பயப்படாம யாரும் இருக்கிறது கிடையாது. அதே மாதிரி நேசந்தியா நமக்கு தான் வாட்ச் இருக்கேன். பொண்டாட்டி காண்டி எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யற பிள்ளைங்க இந்த காலத்துல கிடக்குங்க. ஆனா அந்த காலத்துல நமக்கு வாட்சி புருஷங்களும் அப்படியா போய் நீ போய் செய்யிட்டு உடம்பு நல்லா தானே கிடக்கு, ஆடி ஓடி அசைஞ்சு வேலை செய்யிட்டுன்னு சொல்லி அனுப்பி விட்டுருதுங்க. என் புருஷங்காரன் என்னைக்காச்சும் பொறுப்பா எனக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துப்பாரா? என் பிள்ளையும் சரியில்லை, எனக்கு வாட்சி புருஷனும் சரியில்லை. எப்படியோ மாச்சா மாச்சா ஆனா இந்த மளிகை சாமான் வாங்குற மாதிரி இந்த ரேஷன் கடைக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரதுக்குள்ள போது போது ஆகி போகுது.
ஆச்சி, சரோஜா வீட்டுல வேற பந்த கால் நட்டாச்சு. ஒரு அவளை போய் பார்த்துட்டு வரணும். அவ வேற போன போட்டு சும்மா கத்திக்கிட்டே கிடக்கா.
பின்ன இருக்காது சின்னபடி. ஆ அவங்க வந்து உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. நீங்க ஊர்ல இருந்து இங்க வரைக்கும் ஒன்னா மண்ணா சுத்திட்டு கிடந்தீங்க. அப்படி இருக்கும்போது நீ அவங்க கூட இல்லைன்னா அவங்களுக்கு வருத்தமா தானே இருக்கும். அதுக்கு என்ன வேணும்னு நம்ம எல்லாரும் சேர்ந்தாப்புல போயிட்டு வந்துருவோமே. என்னதா நீ போகலையா? ஏடி நீ எங்க போறவா? என்னாச்சு இப்படி கேக்குறீங்க? சரோஜா கல்யாணத்துக்கா? ஏடியா கல்யாணம் அவளுக்கு மட்டும் இல்ல உனக்கு தான். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க. நீ போறாளா அவ கல்யாணத்துக்கு? உனக்கு அவளுக்கு என்ன ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு மாசம் வித்தியாசத்துல இருக்குது கல்யாணம். ஒரு நாள் முன்ன பின்ன கிடக்குறியா? நீ அங்க போறா அதெல்லாம் சரிப்பட்டு வராது பாத்துக்க.
ஆமாட்டி பச்சைக்கிளி, இந்த பாரு, நீ வர்றதா சரிப்பட்டு வராது. கல்யாண பொண்ணு நீ இங்க இருக்கணும், அதுதான் வந்து கரெக்டு. நானும் அவர் வரைக்கும் போயிட்டு வந்துருவோம். ஆச்சி உன் கூட இங்கேயே உனக்கு துணையா இருப்பாங்க பாத்துக்க. நாங்க அங்க போய் என்ன ஒரு வாரம் தங்குவா போறோம்? சும்மா ஒரு நாள் போய் நாங்களும் வந்துட்டோம்னு சொல்லி தலையை ஏட்டி காட்டிட்டு உடனே ஓடி வந்துட போறோம்.
சாய்தா ஏடியா இப்ப இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ரிசப்ஷன்ல இப்ப அதுல வைக்கிறாங்களாமா?
அது தெரியல ஆச்சி, அவளுக்கு கூட பச்சைக்கிளி மாதிரிக்கா நிச்சயதார்த்தம்லாம் இல்ல, டைரக்டா கல்யாணமே பண்றதா பேசிட்டு கிடந்தாங்களாம். ஒரு ரிசப்ஷன் இருக்கும், இல்லாமலாம் இருக்காதுல்ல. மாப்பிள்ளை பாரு இல்ல போய் இருந்து ஒரு கண்டிப்பா நல்லா வசதி தான் பண்ணுவாவோ.
சரி வேற என்ன பண்றது, எனக்கு ஆசைதான் இருக்கு சரோஜா கல்யாணத்தை பார்க்கணும், அவன் மாப்பிள்ளைய பார்க்கணும்னு. சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஆனா ஒண்ணு சின்ன பொண்ணு, சரோஜா கல்யாணம் முடிச்சுட்டு கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு வரணும், நான் கூப்பிட்டதா சொல்லு சரியா?
அதெல்லாம் அவ வீட்டுக்காரோட வருவா பாத்துக்க. உன் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வீட்டுக்காரோட வருவா, நீ எந்த கவலையும் பண்ணாத.
எப்பா பாரு, குடும்பத்தோட உட்காந்துக்கிட்டு கும்பை அடிச்சிட்டு கிடக்காதுக்கும். என்னைய போய் ரேஷன் கடைக்கு போய் இந்த சாமான் வா இந்த சாமான் வான்னு சொல்லி வாங்கன்னு வந்து காலை கொடுத்துட்டு இங்க உட்காந்துட்டு காலை பேசிட்டு கிடக்குது பாரு. ஏடியா ஏடி அப்படியே பார்த்துட்டு கிடக்குவா? இந்த அரிசி பருப்புலாம் வாங்கி வை, இது வாங்கி எடுத்து உங்க அப்பா வருவா வாடி.
சித்தை, அதை இறக்கி வச்சு இறங்க மாட்டேன் சொல்ல போது அதை வேற இறக்கி வைக்கிறது நான் எங்கேயும் எந்திரிச்சு வரணுமா? உள்ள கொண்டு போய் அப்படியே கையோட கையை இறக்கி வச்சிருக்கேன்.
கேட்டு பேச மாட்டேன், ஏன் பேச மாட்டுவா? ஓஹோ, சம்மந்தி அம்மா ரேஷன் கடைக்கு போயிருந்தாவளா? ஏடியா நம்ம ஊர்ல கூட அரிசி பருப்புலாம் போட்டிருப்பாவோடி. நான் வர இங்க வந்து மாச கணக்குல ஆகுது. யார்ட்டாச்சும் காடை குத்துருந்தா கூட ஆ வாங்கியிருப்பாவோ. வீணா போச்சட்டியே, என்னடி பண்றது? கிலோ அரிசிக்கு அஞ்சு ரூபாய் கொடுக்காடி. அரிசி எல்லாம் வாங்கி வச்சிருந்தா கூட மொத்தமா சேர்த்து வித்துருந்தா கூட ஒரு ஐநூறு அறுநூறுபா கிடைச்சிருக்கும் போல இருக்கு. அது காடை யார்கிட்ட கொடுக்காம வந்துட்டு போனே, இப்போ என்ன செய்யறது?
ஆரம்பிச்சிட்டியா? பேச ஆரம்பிச்சு ஏறு.
நீ யாடி சொல்ல மாட்டே? ஓசில வர அரிசியை ஓடான விட முடியுமா? வாங்கி போட்டா இதை கை செலவுக்கு காசு வரும்ல, ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் வர முடியாது. அது போய் வேணாம்னு சொல்ற பாரு. ஏடியா உன் மனுஷன் என்ன நினைச்சிட்டு இருக்குவா? ஆ, உன் புருஷன் கிட்ட சொல்லி ரேஷன் கார்டுக்கு உண்டான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானே? அது விட்டுட்டு என்னைய போய் அனுப்பி விட்டுட்டு இங்க உட்காந்துட்டு கை பேசிட்டு கிடக்குவா?
சித்தை, நான் ஒன்னும் கதை பேசல. கல்யாணத்தை எப்படி எல்லாம் நடத்தலாம்னு தான் பேசிட்டு கிடக்கும்.
ரெண்டும் ஒண்ணுத்தியா? இப்ப என்ன வேற வேறவா? எல்லாம் கதை கதை தானே.
உங்க பிரச்சனை தான் என்ன? நீங்க என்ன இப்ப கலெக்டர் ஆஃபீஸ்ல வேலை செஞ்சுட்டு கிடக்கீங்க? வீட்டுல தானே கம்முன்னு கிடக்கீங்க. ஒரு ரேஷன் கடைக்கு போய் அரிசி பருப்பு கூட வாங்க முடியாதா? அது கூட என் புடிச்சு தான் செய்யணுமா? பாவம் அந்த மனுஷனே காலையில போய் சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வராரு, டயர்டா இருக்காரு. அவரை போய் இதை வாங்க அதை வாங்க மளிகை சாமான் வாங்கன்னு சொல்லிட்டு கிடக்கீங்க. ஏன் இந்த வேலை கூட நீங்க செய்ய மாட்டீங்களோ? மத்த வேலை தான் அவர் செய்யறாரு, இந்த ஒத்த வேலை உங்களால செய்ய முடியாதா?
யாடி பேச மாட்டேன்? ஏன் பேச மாட்டுவா? கஷ்டப்பட்டு கால் வலிக்க மூட்டைய தலையிலயோ வவுத்துலயோ சுமந்துக்கிட்டு ஓடி வந்தா இங்க வந்து இறக்கி கூட வைக்க மாட்டேன். உன்னால எழுந்திரிச்சு வர முடியல. நானே எல்லா வேலையும் செய்ய வேண்டியது கிடக்கு. ஆ
சித்தை, ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள் உங்க தலையிலேயே வவுத்திலேயே மூட்டையை சுமந்து வந்ததுக்கே உங்களுக்கு மூச்சு இறக்குதே, உங்களுக்கு இம்புட்டு கஷ்டமா கிடைக்க. நான் கிட்டத்தட்ட ஏழு மாசமா வவுத்துல ஒரு புள்ளைய சுமந்துட்டு கிடைக்கு. அப்ப எனக்கு எப்படி மூச்சு இறைக்கா?
அடி பாவி. ஏடியா அப்ப நான் என்ன உன் புருஷனை தலையில சுமந்தேன்? நானும் வவுத்துல தான் சுமந்தேன். பத்து மாசம் சுமந்ததே பெத்தெடுத்தேன். ஒன்னா பத்து நிமிஷத்துல பெத்தெடுக்கல. மூஞ்சி ஆளே பாரு. நாங்களாம் வவுத்துல புள்ளைய வச்சுட்டு வேலை செய்யாமல கிடந்தா இப்ப இருக்கிறவங்க ரொம்ப தான் பூச்சாண்டி காட்டி எழுகும். குனிஞ்சு பெருக்கினா மூச்சு இறைக்குது, உட்காந்து துணி துவைச்சா மூச்சு இறைக்குது, ஆ விட மூச்சு இறைக்குது இறைக்குதுன்னு. அப்படி இருந்தா எப்படி புள்ள இறங்கி வரும்? மூஞ்சி ஆவலிய பாரு. நான் சமந்தியம்மா உன் பியாட்டிக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டீங்களா? நல்லா பேசத்துக்கு மட்டும் சொல்லி கொடுத்துருக்கீங்க. வீட்டுல இருக்க ஒரு வேலையும் செய்ய வேணாம்னு சொல்லி கொடுத்து வச்சிருக்கீங்களோ? எங்க சமந்தியம்மா நான் பேசினா அவ கேக்குறா. என் பேச்சுக்கு எங்க அவ மரியாதை கொடுத்து பேசிட்டு கிடக்கா சொல்லுங்க பாப்போம். எப்போ எனக்கு எதிர்மறையான பேச்சு தானே அவ பேசதான் செய்யுதா. அதுதான் நான் அவட எதுவுமே பேசதே இல்லை. நல்ல வளர்ப்பு, நல்ல வள பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க. அடியே எந்திரிச்சு போய் எந்த வேலையும் செஞ்சு விடாத, அப்புறம் மடிக்கு எங்கேயாச்சும் வலிக்க போகுது. ஆளி அவளே பாரு, ஒரு வேலை செய்ய மாட்டான். நான் பாருட்டு அடுத்த முறைக்கெல்லாம் ரேஷன் கடைக்கு பொருள் வாங்குறதா உன் புருஷன் கிட்ட கார்டு கொடுத்து போய் வாங்கிட்டு வர சொல்லு. எங்களுக்கு வேணும்னா எங்க கார்டுக்கு உண்டான பொருளை நான் வாங்கிக்கிறேன், மற்றபடி உங்க கார்டுக்கு வேணும்னா நீங்க போய் வாங்கிக்கிடுங்க. என்னால ரெண்டு கார்டுக்கு சேர்த்தாப்புல வாங்கிட்டு வந்துருக்க முடியாது சொல்லிவிட்டேன்.
அப்படியா? சரி அத்தை, சரி பாத்துக்கிறேன். இந்தா இன்னும் ஒரு ஆ, ஆவணி அம்பி ஐப்பசி கார்த்திகை, ஆ இன்னும் ஒரு நாலு மாசம் போகட்டும், அப்புறம் இதே டைலாக் நான் திருப்பி சொல்லுதேன்.
என்ன சொல்ல போற?
ஆமா, இன்னும் நாலு மாசம் போச்சுன்னா எதே தை மாசம் பிறக்குது. தை பிறந்தா வை பிறக்கும். என்ன சொல்லுவாவோ? தை பிறந்தா பொங்கலத்தை பொங்கல். அரசாங்கம் ஒவ்வொரு கணக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் காச்சும் இலவச வேட்டி சேலையே கரும்பு சக்கரை அரிசி பொங்கல்னு எல்லாம் விற்கிறதுக்கு சாமானும் தருவாவோ. பாவம் நீங்க தான் கஷ்டப்படுவீங்களா? அப்ப நாங்களே காடு கொண்டு போய் அதுக்கு உண்டான பணத்தையே பொருளையே நாங்களே வாங்கிக்கிறோம். உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? உங்க காடுக்கு மட்டும் நீங்க வாங்கிக்கிடுங்க.
ஐயா மருமகளே, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நான் அப்படி சொல்லலமா.
ம், அப்படி வாங்க வலிக்கு.
அது வயசாகி போச்சுலாமா, கால்லாம் வலிக்குது பாத்துக்க. நான் மூட்டையை தூக்கிக்கிட்டு அஹ், என்னால வர முடியலம்மா, உடம்புக்கு முடியல, அதனால தான் அப்படி சொன்னேன். அஹ், அஹ், சரி விடு. உ, அடுத்த மாசம் இன்னும் ஒரு மாசம் நடக்கல இன்னும் சாமான் வாங்குறதுக்கு, அப்பத்தையும் பாத்துக்கலாம் சரியா? ஆமா, வீட்டுல பாக்குறதுக்கு வேலை ஏதாச்சும் இருக்கா?
ஒரு கூடை நிறைய பாத்திரம் தேய்க்காம குமிஞ்சு கிடக்கு.
நீ கவலை விடு, நான் போய் தைச்சு விட்டுறேன். நீ கால் மேல காலை போட்டுக்கிட்டு காலை பேச்சு சரியா? ஆ, காப்பி வேணும்னு சொல்லி நீ இதை போட்டு அதை கொடுக்குறேன். ஆ, நான் போய் பாத்திரம் தேய்க்கிறேன். அரசாங்கம் கொடுக்குறா காசுக்கு ஆசைப்பட்டு இவளுக்கெல்லாம் பணிவிட செய்ய வேண்டியதா கிடைக்க. அட்ரா சக்க சிறுபுடு, என்ன உன் மாமியார் இப்படி கமுத்தி விட்ட?
பின்ன பார்த்தல காத்து கத்து கத்திச்சு, கடைசியில காசுன்னு சொன்னோடனே கம்முன்னு ஆயிட்டாங்க பாரு. இதுதான் என் மாமி இருக்கணும். அவங்கள முழுசா புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆளு நான் தான் பாத்துக்க. யார் யாரை எப்படி அடக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்ல. இனிமேட்டு பாரு, மாச்சோ மாச்சோ வாயே திறக்காது. காடை கொண்டுகிட்டு போய் கரெக்டா வாங்க வேண்டிய ரேஷன் கார்டுல சாமான்லாம் வாங்கிட்டு வந்து அதுவே வச்சிரும்.
நோட்டு ரெண்டாயிரம் ரூபாய் காசு கூட உன் மாமியார்கிட்ட கொடுத்துருவியா? பரவாயில்லையா, உனக்கு எவ்வளவு நல்ல வேணும்டியா.
அட நீ வேற ஆட்சி கிழவி, ரெண்டாயிரமா அதெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வர ஆட்சியில ரெண்டாயிரம் ரூபாய்லாம் கிடையாது. பொங்கலுக்கு இலவச வேஷ்டி சட்டையா வேஷ்டி சேலையா ஒ- ஒரு தும்குண்டு கையால ஒரு கரும்பா அரிசியை பொங்கல் வைக்கிறதுக்கு அரிசியும் திராட்சையும் தான் கொடுக்காவு. பணம்லாம் யாரும் கொடுக்கல பாத்துக்க. சும்மா ஒரு பிட்டு அடிச்சு விட்டேன். என் மாமியார் நம்பிடுச்சு, காசு தருவாங்க காடுக்கு வாங்கிக்கலான்னு பேசாம கம்முன்னு இருக்கு. அந்த வாய்ப்பை நாம பயன்படுத்திக்கலாம்.
சரிதாடியா சரிதா. ஆனா ஒண்ணுடியா, அந்த கில்லி ஏத்த சொல்லி நீ தாண்டி நீதான். ஏடியா பசிக்கிறியா? வாடி, நம்ம போய் நம்ம வீட்டுல டிவி சீரியலாவது பாப்போம். சரி ஆச்சி, போவோமா? பாய் சின்ன பொண்ணு.
சரி சரி, எனக்கும் டயர்டா இருக்கு. மாத்திரையை போட்டுட்டு அப்படியே மயக்கமா இருக்கும். கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கணும். நான் பச்சைக்கிளி நாளைக்கு மேக்கப் இந்த மாதிரி மெகந்தி போடுறதுக்கு வந்துருவோம் சரியா? ரெடியா இரு. ஆ.